சொல்லு, இது யார்? நல்லா சொல்லு. யார் தைத்த? நல்லா சொல்லு. தைத்த சட்டை. தாத்தா தைத்த சட்டை. நல்லா சொல்லு சத்தமா. இது யார் தைத்த சட்டை? சொல்லு. இது சத்தமா சொல்லு. இது யார் தைத்த சட்டை? இல்ல, சத்தமா உன்னோட வாய்ஸ்ல சொல்லு. இது யார் தைத்த சட்டை? தாத்தா தைத்த சட்டை. சரி, தாத்தா தைத்த சட்டை. அப்புறம் வந்து காக்கா நம் காக்கா என்று கத்தியதால் காக்கா என்று பேர் வந்ததா? காக்கா என்று பெயர் வந்ததா? இல்லை காக்கா காக்கா என்று சத்தமா காக்கா என்று கத்தியதால் நம்ம காக்காவென்று காக்கா என்று சொல்கின்றோமா? சொல்லுகின்றோமா? Thank you சொல்லு, thank you சொல்லு. Okay, thank you.